அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஒத்தக்கடையிலிருந்து இடையப்பட்டி போகிற மெயின் ரோடு வழியில் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் போனோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. கிழக்கு பார்த்த இடம், புஞ்சை நிலம். மொத்தமாக அறுபத்தி ஏழு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. மதுரை மாவட்டமில் ஒத்தக்கடை டு இடையப்பட்டி போகிற மெயின் ரோடு வழியில் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோலேயே வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.